இந்தி கூட்டணின்னு சொல்றாங்க. இந்த பக்கம் நீங்க சொல்ற மேற்கு வங்கத்திலையும் mamtha banarje ஒரு சீட்டு கூட congress கொடுக்கல, தேசிய மாநாட்டு கட்சியும் காஷ்மீர்ல ஒரு சீட்டு கூட கொடுக்கல. ஆனா கூட்டணி அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான நிலையில தான் காங்கிரசினுடைய இந்தி கூட்டணி இருக்கு. அப்ப எல்லா இடங்களிலும் இஸ்லாமியர்கள் வாக்கு வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமியர்களை தனிமைத்துவம் படுத்தி அவர்களுக்கும் தேசப்பற்றுக்கும் உள்ள அந்த இணைப்பை வெட்டுவதற்கு நீக்குவதற்கு முயற்சி செய்வதுதான் திமுக திருட்டு திராவிட கும்பலின் நோக்கமாகவும் இருக்கிறது, கயமைத்தனத்தையே கொள்கையாக கொண்டிருக்கிற காங்கிரசின் நோக்கமாக இருக்கிறது. அப்ப தேசப்பற்றை நாம் இன்னும் வலுவாக்குவதற்கான வேலையை திரு நரேந்திர modi அவர்களுடைய நல்லாட்சி செய்கிறது. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஒரு கொடியை உருவாக்குவோம், அது காஷ்மீரத்திற்கு என்ன தனி கொடி என்றால் காஷ்மீர் இந்த பாரதத்தில் இருக்கிறதா இல்லையா? திரும்ப திரும்ப ஏன் அவர்கள் பாகிஸ்தானுடைய ஏஜென்ட்டுகளாக செயல்படுகிறார்கள் என்பதுதான் கேள்வி. விஜய் திமுகவிற்கு எதிராக களம் காண்பார். எனக்கு தெரிந்து ஒரு ஐந்திலிருந்து ஆறு சதவீத வாக்கு வங்கி நிச்சயமாக அவர் பெறுவார். அதற்கான ரசிகர் பட்டாளங்கள் தமிழகம் முழுக்க அவர் தேர்தல் களத்துல தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்தினால் அந்த அளவிற்கு ஒரு வாக்கு சதவீதத்தை பெற வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில் அவர் வெற்றி ஈட்ட முடியுமா? அவருடைய நோக்கம் நிறைவேறுமானா நிறைவேறாது. கடவுளை மறுப்பதும் கடவுளை நம்புவனை காட்டுமிராண்டிகள் என்று சொல்லக்கூடிய இந்த திமுக காட்டுமிராண்டி கூட்டம் அவருடைய அமைச்சரவை முருகப்பெருமாளுக்காக விழா எடுக்கிறது என்றால் இந்த ஆட்சிக்கான தோல்வி. தமிழக முதல்வர் அவருக்கே தெரியாம தொலைக்காட்சியில எல்லா இடங்கள்லயுமே திடீர்னு ஒரு பிளாஷ் நியூஸ் வருது அப்படின்னா உண்மையாகவே அவர் முதல்வராக இருக்கிறாரா அல்லது முக்காடு போட்டு தூங்கி கொண்டிருக்கிறாரா என்பது எங்களுடைய கேள்வி.
Realone நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலுக்காக நம்முடன் இணைகிறார் பாஜகவின் தேசிய செயலாளர் திரு vellore ibrahim அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
காஷ்மீரில் நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலுக்காக தேசிய மாநாடு கட்சியுடன் congress கூட்டணி வச்சுருக்காங்க. இல்லை த்ரீ செவன்ட்டியை முன்னிலைப்படுத்தி தான் எங்களோட பிரச்சாரம் அமைய போகுது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்?
நீங்கள் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள், காஷ்மீர் என்பது தனியானதல்ல. jammu காஷ்மீருடைய மாநிலத்தின் தேர்தல் வெற்றியில் பாரதிய ஜனதா கட்சி கூட்டணியோடு போட்டியிட்டு அங்கு நாங்கள் ஆட்சி அமைப்போம். இன்றைய தேதியில் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். ஏன்னா இப்போ எப்படி பிம்பப்படுத்துகிறார்கள் என்றால், காஷ்மீர் மக்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியை புறக்கணிக்கிறார்கள், jammu காஷ்மீரில் வந்து பெரிய வளர்ச்சி கிடையாது என்றெல்லாம் இங்கே இருக்கக்கூடிய திமுக அல்லறை சில்லர்களும் அதே போன்று congress கட்சியும் ஒரு தவறான பிரிவினைவாதத்தை முன்வைத்து பேசி கொண்டிருக்கிறார்கள்.
ஆனால் காஷ்மீர் என்கிற அந்த பகுதி ஒரு வளமிக்க பகுதி மட்டுமல்ல, இந்த தேசத்தின் மிக முக்கியமான ஒரு பகுதி. அதை எப்படியாவது துண்டாட வேண்டும் என்று பாகிஸ்தான் தொடர்ந்து பல்வேறு பயங்கரவாத தாக்குதலை நடத்தினாலும் பாரத மக்கள் அதை எதிர்கொண்டு ஒவ்வொரு முறையும் பாகிஸ்தானுக்கு பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான மண். அதனால jammu காஷ்மீருடைய தேர்தல் வெற்றி என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு ஊக்கமளிக்கும். அடுத்த கட்டத்தை நோக்கி நாங்கள் செல்வதற்கு இன்னும் சிறப்பானதாக அமையும் என்பதை இந்த தேசம் முழுக்க சொல்வதற்கு jammu காஷ்மீருடைய தேர்தல் வெற்றி எங்களுக்கு பயன்படும். இன்றைக்கு பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேர்தல் பிரச்சாரம், jammu காஷ்மீர் மாநிலத்தினுடைய முன்னேற்றம், இதையெல்லாம் பேசும் பொழுது இவர்கள் என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, இன்றைக்கு தேசிய மாநாட்டு கட்சியோட congress கூட்டணி அமைத்திருக்கிறது. ஆனால் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் தேசிய மாநாட்டு கட்சி இந்தி கூட்டணியில் இருந்தாலும் congress க்கு ஒரு சீட்டு கூட கொடுக்கல. அதை நீங்க வந்து மனசுல வைக்கணும். புறக்கணிச்சாங்க congress ஐ.
டிஎம்சி அப்படி தானே?
நான் என்ன சொல்றேன்னா, அதை தான் கொடுமை என்னன்னா, இந்தி கூட்டணின்னு சொல்றாங்க, இந்த பக்கம் நீங்க சொல்ற மேற்கு வங்கத்திலையும் mamtha banarje ஒரு சீட்டு கூட congress க்கு கொடுக்கல, தேசிய மாநாட்டு கட்சியும் காஷ்மீர்ல ஒரு சீட்டு கூட கொடுக்கல. ஆனா கூட்டணி அந்த அளவுக்கு ஒரு கொடுமையான நிலையில தான் congress இனுடைய இந்தி கூட்டணி இருக்கு. இவர்கள் இப்ப என்னன்னா, இந்த எலெக்ஷன்ல கூட்டணி எப்படிப்பட்ட கூட்டணின்னா, ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியும் தேர்ட்டி ஃபைவ் ஏவையும் மீண்டும் நாங்கள் கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லுகிறார்கள். இது எவ்வளவு அபத்தமானது. ariticle three seventy என்பது ஒரு நிரந்தர சட்டம் கிடையாது. இந்த நாடு சுதந்திரம் பெறும் பொழுது ஒரு சில வாக்குறுதிகள் கொடுக்கப்பட்டு தற்காலிகமாக கொண்டு வரப்பட்டதை தவிர அது காலம் காலமாக எப்பொழுதும் இருக்கும் என்பது கிடையாது அந்த சிறப்பு அந்தஸ்து. அதனால congress ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்னால் அந்த ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை வந்து அப்ளிகேஷன் பண்ணியிருக்கணும், எடுத்திருக்கணும். ஆனால் அவர்கள் வாக்கு வங்கிக்காக அங்க இருக்கக்கூடிய பிரிவினவாதை பயங்கரவாதத்தை ஊக்குவிக்கக்கூடிய மனநிலையில் இருந்ததுனால அவர்கள் எடுக்கல. பாரதிய ஜனதா கட்சி ஆட்சி அமைத்த பிறகு பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் மிக துணிவுடன் ஆர்டிகல் த்ரீ செவன்ட்டியை நீக்கியதோடு இன்றைக்கு அந்த மாநிலத்தினுடைய மக்கள் மிகப்பெரிய வளர்ச்சிக்கு போவதும் பதினாலு சதவிகித சுற்றுலா பயணிகள் அதிகரித்திருக்கிறார்கள் என்ற புள்ளி விவரத்தையும் பார்க்கும் பொழுது அது மிகப்பெரிய முன்னேற்றத்தை அடைந்து கொண்டிருக்கிறது, நீங்க பார்க்கணும். அதே மாதிரி jammu காஷ்மீர் என்பது அது பாரதத்தின் ஒரு பங்கே தவிர எப்பொழுது பார்த்தாலும் அதில் பாகிஸ்தான் சொந்தம் கொண்டாடி கொண்டிருக்கிற ஒரு சூழலை பார்த்தோம். எப்பொழுது பார்த்தாலும் பயங்கரவாதம், திடீர்னு பாகிஸ்தானுடைய பயங்கரவாதிகள் வருவாங்க, இங்க இருக்கிற இராணுவத்தினரை கொள்வார்கள், புல்வாமா தாக்குதல் நடத்துவாங்க. அதே மாதிரி எல்லை தாண்டிய பயங்கரவாதத்துல இராணுவ வீரர்களை கொண்டு போய் அவர்களை தலைகளை அறுத்து முண்டத்தை இங்கேயும் தலைகளை பாகிஸ்தானுடைய மரங்கள்லையும் கட்டி தொங்க விட்டதெல்லாம் கடந்த கால congress ஆட்சியில பார்த்தோம். இன்றைக்கு அப்படி நடக்குதான்னா கிடையாது.
இன்றைக்கு அவர்கள் சிந்திக்கும் பொழுது பாகிஸ்தானுடைய எல்லைக்கு போய் சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் நடத்தி அந்த தீவிரவாதிகளை அவர்களுடைய பதுங்கு குழிகளில் அவர்களுடைய தீவிரவாத முகாம்களிலே அழிக்கக்கூடிய வேலையை பாரத பிரதமர் திரு நரேந்திர modi அவர்கள் முடிவெடுத்து செய்து கொண்டிருக்கிறார். இராணுவத்தினருக்கு முழு பாதுகாப்பு, முழு உரிமையும் வழங்கப்பட்டிருக்கிறது. காஷ்மீர் மக்கள் பொருளாதார வளர்ச்சி பங்கு பெற்றிருக்கிறார்கள். நிறைய தொழில் வளர்ச்சி முன்னேறி கொண்டிருக்கிறது. அங்க இருக்கக்கூடிய லேண்ட் வேல்யூ இன்னைக்கு அதிகரித்திருக்கிறது. வெறும் காஷ்மீரத்து மக்கள் தான் அந்த இடத்தை வாங்க வேண்டும் என்று சொல்லி நில மதிப்பை மிக அளவு குறைத்து வைத்திருந்த பொழுது இன்றைக்கு அதையெல்லாம் நீக்கப்பட்டு பாரதத்தில் உள்ள யார் வேண்டுமானாலும் அங்கு நிலம் வாங்கலாம் என்ற ஒரு சூழல். காஷ்மீரத்து பெண்கள் வேறு மாநிலத்தில் உள்ள ஒரு இஸ்லாமியரை திருமணம் செய்தால் கூட அவர்களுடைய உரிமை பறிக்கப்பட்டு அவங்க காஷ்மீரில் எந்த சொத்துக்கும் பயனாளிகளாக இருக்க முடியாம போயிடும். அதையெல்லாம் மாற்றப்பட்டு காஷ்மீரத்து பெண்கள் பாரதத்துள்ள யாரை வேண்டுமானாலும் எந்த இஸ்லாமியரை வேண்டுமானாலும் திருமணம் முடிக்கலாம், அது பெண்களின் உரிமைக்குட்பட்டது என்ற ஒரு வாய்ப்பை நாங்கள் வழங்கியிருக்கிறோம். இவை எல்லாவற்றையும் முறியடித்து மீண்டும் ariticle three seventy என்ற அடிப்படைவாதத்தை கொண்டு வர தேசிய மாநாட்டு கட்சியும் ஃபரூக் அப்துல்லாவும் முயற்சிக்கிறார், பேசுகிறார். அதை congress வாய்மூடி மௌனம் காக்கிறது என்றால் பிரிவினைவாதத்தின் மீண்டும் ஒரு பிளவை congress முயற்சி செய்கிறது. அது மட்டுமல்ல, திரும்பவும் ஃபரூக் அப்துல்லா சொல்கிறார், நாங்கள் காஷ்மீருக்கு என்று ஒரு தனி கொடியை அடையாளப்படுத்துவோம். இது எவ்வளவு பெரிய பிரிவினைவாதம், இது எவ்வளவு பெரிய ஆபத்தான ஒரு செயல்னு நீங்க பார்க்கணும். இந்த மாதிரி இவர்கள் பேசுவது இந்த நாட்டை மீண்டும் ஒரு நல்ல பாதையில் செலுத்துமா அல்லது இந்த நாட்டை பயங்கரவாதிகள் கையில் தருமா? அதை தான் நாங்கள் கேள்வி எழுப்ப விரும்புகிறோம். நம்ம எல்லோரும் அறிந்திருக்கிறோம், மூவர்ண கொடியைத்தான் நாம் தேசிய கொடியாக வைத்திருக்கிறோம். கடந்த ஒரு ஒரு வாரங்களுக்கு முன்னால் தான் ஹர்கர் திரங்கா என்று சொல்லி ஆகஸ்ட் பதினஞ்சு தேசம் முழுக்க எல்லோருடைய வீடுகளிலும் கொடியேற்ற வேண்டும் என்று பாரத பிரதமர் ஒரு பொது அழைப்பு விடுத்து பெரும்பாலான மக்கள் அதை ஏற்றுக்கொண்டு அனைவரின் வீடுகளிலுமே தேசிய கொடி பறந்துச்சு. அப்ப தேசப்பற்றை நாம் இன்னும் வலுவாக்குவதற்கான வேலையை திரு நரேந்திர modi அவர்களுடைய நல்லாட்சி செய்கிறது. ஆனால் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் புதிய ஒரு கொடியை உருவாக்குவோம், அது காஷ்மீரத்திற்கு என்ன தனி கொடி என்றால் காஷ்மீர் இந்த பாரதத்தில் இருக்கிறதா இல்லையா? திரும்ப திரும்ப ஏன் அவர்கள் பாகிஸ்தானுடைய ஏஜென்ட்டுகளாக செயல்படுகிறார்கள் என்பதுதான் கேள்வி. கொடுமை என்னன்னா, அப்படிப்பட்ட ஒரு கூட்டணி, இந்தி கூட்டணி அங்கு இருக்கிறது என்றால் இங்க இருக்கிற திமுகவினர் வாய்ப்புத்தி இருக்கிறதும் இங்க இருக்கிற இஸ்லாமிய அடிப்படைவாத சக்திகள் வந்து அதை கள்ளமௌனம் காப்பதும் தான் இன்னும் பேரதிர்ச்சியா இருக்கு. ஏன்னா எப்பொழுது பார்த்தாலும் காஷ்மீருக்காக நாங்க குரல் கொடுக்கிறோம், காஷ்மீர் மக்களுக்காகத்தான் நாங்க இங்க பேசுகிறோம்னு சொல்லக்கூடிய தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சிகள், குறிப்பாக திமுகவுடைய கூட்டணி கட்சிகள், இந்த மாதிரி ஒரு தனி கொடியை நாங்கள் உருவாக்குவோம்னு சொல்வதை ஏன் எதிர்க்கலை, ஏன் பேச மறுக்கிறார்கள் அப்படின்னா இங்கு உள்ள இஸ்லாமியர்களுடைய வாக்கு வேணும். அப்ப எல்லா இடங்களிலும் இஸ்லாமியர்கள் வாக்கு வேண்டும் என்று சொல்லி இஸ்லாமியர்களை தனிமைத்துவம் படுத்தி அவர்களுக்கும் தேசப்பற்றுக்கும் உள்ள அந்த இணைப்பை வெட்டுவதற்கு, நீக்குவதற்கு முயற்சி செய்வதுதான் திமுக திருட்டு திராவிட கும்பலின் நோக்கமாகவும் இருக்கிறது. கயமைத்தனத்தையே கொள்கையாக கொண்டிருக்கிற காங்கிரசின் நோக்கமாக இருக்கிறது. எங்களை பொறுத்தவரை jammu kasmir மாநிலத்தின் வெற்றி என்பதை பாரதிய ஜனதா கட்சி எடுத்த பிறகு அங்கு இஸ்லாமியர்களுக்கும் இந்துக்களுக்கும் சம அளவில் உரிமைகள் வழங்கப்படும். குறிப்பாக குஜாரின மக்களுக்கும் தலித் மக்களுக்குமான இடஒதுக்கீட்டு உறுதி செய்யப்படும். யாராக இருந்தாலும் இந்த மண்ணின் மக்களாக நாங்கள் பார்ப்போமே தவிர இஸ்லாமியர்கள் பெரும்பான்மையாக இருக்கிறதுனால அங்க பெரும்பான்மை வாதத்தை பேசினால் அதை ஒரு காலத்திலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்ப பாரதத்தில் உள்ள பல மாநிலங்கள் இந்துக்கள் பெரும்பான்மையாக இருக்கக்கூடிய இடத்துல இஸ்லாமியர்களுக்கான பல்வேறு வாய்ப்புகள் மறுக்கப்படுதா, இல்ல மத்திய அரசின் நலத்திட்டங்களிலிருந்து அவர்கள் ஒதுக்கப்படுகிறார்களான்னா கிடையாது. எங்களுடைய கொள்கை சப்கா சாத் சப்கா விகாஸ், எல்லோரையும் அரவணைத்து எல்லோருக்குமான வளர்ச்சி. ஆனால் இஸ்லாமியர்கள் பெரும்பகுதி இருப்பதில் மட்டும் அந்த கொள்கையில் மாறுபட்டு நாங்கள் வருவோம், பிரிவினைவாதத்தை பேசுவோம் என்று காங்கிரஸோ திமுகவோ அவர்களுடைய இந்தி கூட்டணி சொன்னால் அதை எதிர்த்து நிற்போம், களத்தில் வெல்வோம். காஷ்மீர் மண்ணில் தாமரை நிச்சயமாக இந்த முறை மலரும்.
நீங்கள் சொல்கிறது ஒரு விஷயம் தான். காஷ்மீரில் தனிக்கொடி விவகாரம் இருந்தாலும் சரி, கடந்த தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் உங்கள் கூட்டணி இல்லை, பரூக் அப்துல்லா தனியாக நின்னார், அங்கே வந்து congress வந்து தனியாக இருந்தது. இப்போ கூட்டணி வைக்கிறாங்க. அந்த மக்கள் இதை எப்படி அணுகுவாங்க? அவங்க கூட்டணிக்கு எந்த அளவுக்கு ஆதரவு இருக்கும்?
காஷ்மீர் மக்களை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தில் நிறைய இழப்புகளை சந்தித்து விட்டார்கள். நிறைய கற்பழிப்புகள், எல்லை தாண்டிய பயங்கரவாதம், பொருளாதார முன்னேற்றம் இல்லாமல் போனது, கல்வி அறிவில் பின்தங்கி போனது. பாரதத்திலேயே பீகார் மாதிரி ஒரு மிகப்பெரிய பின்னடைவை சந்தித்த மாநிலம் இருக்குன்னா அது காஷ்மீர். ஆனால் எல்லா வளங்களும் இருக்கிறது, எல்லா வருமானத்திற்குரிய விஷயமும் இருக்கு. சுற்றுலா பயணிகள் வந்தால் செல்வ செழிப்போடு இருக்கக்கூடிய மாநிலம். அப்படிப்பட்ட சொர்க்கத்தை மாதிரி ஒன்றை நாம் ஒரு ஒப்பிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த உலகத்துல காஷ்மீரைத்தான் பெரும்பாலும் ஒப்பிடுகிறார்கள். அந்த அழகு பூமியை சிதைக்கக்கூடிய வேலையை பயங்கரவாதம் என்பது மட்டுமே செய்யுமேயானால் இப்போ பயங்கரவாதத்தை ஒழிப்பதற்கு கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதை பாஜக எடுத்துக்கொண்டிருக்கிறது. அந்த நடவடிக்கையை ஒரு சில அடிப்படைவாதிகளோ அல்லது பாகிஸ்தானுடைய ஏஜெண்டுகளோ இங்கிருந்து கொண்டு பாஜகவை எதிர்த்தால் அதை நாங்கள் பின்னடைவாக பார்க்கல, எங்களுடைய முன்னேற்றமாக பார்க்கிறோம். ஏன்னா பிரிவினைவாத சக்திகளுக்கு பாஜக எப்பொழுதும் எதிராகத்தான் இருக்கும்.
விஜய் கட்சி கொடியை அறிமுகப்படுத்திட்டாரு. இப்போ அவர் பண்ண வேண்டிய விஷயங்கள் அடுத்து என்னென்ன இருக்குது? ஆனால் அந்த கொட்சி கட்சி கொடியை அறிமுகப்படுத்துனது பார்த்தீங்கன்னா பல சர்ச்சைகள் இருக்குது. வண்ணமாக இருக்கட்டும், அதில் இருக்க யானை சிம்பிளாக இருக்கட்டும், வாகை மலராகட்டும், எல்லாமே ஒரு ஒரு சொல்கிறாங்க, தூங்கு மூஞ்சி மலர் சொல்லிட்டு bjp லேயே சொல்லிட்டு வராங்க. ஸோ விஜய் அரசியலுக்கு வந்ததுனால இந்த எதிர்ப்பு வருதா, இல்லை ஒரு நடிகர் வந்தால் தனக்கு ஆபத்து வரும்னு சொல்லிட்டு எல்லாருமே இப்படி ரியாக்ட் பண்ணுறாங்களா?
விஜய் தோன்றியிருக்கிற இந்த நேரம், குறிப்பாக சொல்லணும்னா அவருடைய தமிழக வெற்றி கழகம், இவை அனைத்துமே எதை நோக்கி பயணிக்கிறது என்பதை அவர் தன்னுடைய கருத்தியலை, இந்த கட்சியினுடைய கொள்கைகள்னு அவர் எதை சொல்றாரோ அதை வைத்து தான் நம்ம விமர்சிக்க முடியும். அதற்கு முன்னால் நாம் விமர்சித்தோம் என்றால் அதில் நமக்கு ஏதாவது ஒரு உள்நோக்கம் இருந்தால் தான் அப்படித்தான் அர்த்தம் கற்பிக்கப்படும். எங்களை பொறுத்தவரை எங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் விஜய் கட்சி ஆரம்பித்ததாக இருக்கட்டும், அவருடைய நடவடிக்கைகளாக இருக்கட்டும் வரவேற்று இருக்கிறார், வாழ்த்துக்களை பதிய வைத்திருக்கிறார். பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்த வரைக்கும் ஊழலில்லா தமிழகம், வாக்குக்கு பணம் கொடுக்காமல் வெற்றி பெற்று மக்களுக்கு நல்லாட்சி செய்ய வேண்டும் என்று திரு விஜய் அவர்கள் சொல்கிறார்கள் என்றால், அது கடந்த காலத்தில் பாரதிய ஜனதா கட்சியின் எல்லா மேடைகளிலும் வைத்த பிரச்சாரத்தை அவர் பிரதிபலிக்கிறார். அதனால் நாங்கள் வரவேற்கிறோம், வாழ்த்துகிறோம். அவருடைய நல்ல எண்ணம் வெற்றி பெற வேண்டும் என்பதில் எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்கு. அதே வேளையில நீங்க பார்க்கணும், ஒரு கொள்கையை ஒருவர் பேசி கொண்டிருக்கும் போது அதே கொள்கையை வேற பிளாட்ஃபார்ம்ல இருந்து பேசினாங்கன்னா வாக்குகள் சிதறும். இரண்டு பேரும் ஒரே ஒத்த கொள்கையில் இருக்கிறார்கள் என்றால் ஒன்றிணைந்து செய்யும் பொழுது வாக்குகளும் ஒன்று சேரும், வெற்றியும் ஈஸியாக இருக்கும், ஆட்சியும் நாம் பிடிக்க முடியும். விஜய் அவர்கள் புத்திசாலியாக இருந்தால், விஜய் அவர்களுடைய வாக்கு என்பது தெளிவானதாக இருக்குமேயானால், அவருடைய தொலைநோக்கு பார்வை இருக்குமேயானால், அவருடைய கொள்கை என்ன சொல்றாரு? வாக்குக்கு பணம் கொடுக்க கூடாது. அது பாஜக சொல்லக்கூடிய பிரச்சாரம். உங்களுடைய மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் அந்த கோவையில மிக தெளிவாக சொன்னார், ஒரு பைசா கூட நாங்கள் தரமாட்டோம், மக்களை நம்பி நாங்கள் இறங்குறோம், வெற்றி தோல்வியை பற்றி எங்களுக்கு கவலை கிடையாது, ஆனால் நாங்கள் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும், அது எங்களுடைய இலக்குன்னு இறங்கினார். அப்படி இருந்துமே கூட இதுவரை கோவையில் யாரும் சந்தித்திராத அளவிற்கு மகத்தான வாக்கு, நாலரை லட்சம் வாக்குகளை பெற்றார். எந்த எதிர்கட்சியும் இவ்வளவு பெரிய வாக்குகளை பெற்று எல்லாம் வெற்றி வாய்ப்பு இழந்ததே கிடையாது. மக்கள் விரும்புறாங்க, இந்த மாதிரி ஒரு தேவை இருக்கு, ஒரு ஊழல் இல்லாத தமிழகத்தை உருவாக்கணும், வாக்குக்கு எவ்வளவு காலம் தான் பணத்தை வாங்கி இவர்கள் அந்த பணத்தை நம்ம கிட்ட கொடுத்துட்டு எத்தனை கோடிகளை கொள்ளையடிக்கிறார்கள் என்பதை புரிந்து வைத்திருக்கிறார்கள். திரு விஜய் அவர்கள் கட்சியை ஆரம்பித்து கொடியை காட்டி அதை எல்லாத்தையும் தாண்டி அவருடைய நடவடிக்கை எப்படி இருக்குன்றதான் நாங்க பார்க்கிறோம். அவருடைய நடவடிக்கை சிறப்பானதாக எங்களுடைய கொள்கைக்கு ஒத்துப்போகிற வாதத்தை இன்றைக்கு பேசிக் கொண்டிருக்கிறார். அதுதான் தொடரும் என்றால் நாங்கள் வரவேற்கிறோம். அதை விடுத்து வழக்கம் போல தமிழ்நாட்டில் இருக்கிற எதிர்கட்சிகள் எதை பேசுகிறார்களோ அதே மாதிரி பாஜக எதிர்ப்பை பேசினால்தான் வளர முடியும் என்று அவர் ஒரு முட்டாள்தனமான முடிவுக்கு போனால் நிச்சயமாக அவருக்கு இழப்பு ஏற்படும். எனக்கு தெரிந்து ஒரு ஐந்திலிருந்து ஆறு சதவீத வாக்கு வங்கி நிச்சயமாக அவர் பெறுவார். அதற்கான ரசிகர் பட்டாளங்கள் தமிழகம் முழுக்க அவர் தேர்தல் களத்துல தன்னுடைய வேட்பாளர்களை நிறுத்தினால் அந்த அளவிற்கு ஒரு வாக்கு சதவீதத்தை பெற வாய்ப்பு இருக்கிறது. அதே வேளையில் அவர் வெற்றியீட்ட முடியுமா, அவருடைய நோக்கம் நிறைவேறுமானா நிறைவேறாது. ஒன்று ரெண்டு தேர்தலில் காணாம போயிடுவார். எப்படி கார்த்திக்கும் கமலஹாசனும் காணாமல் போனார்களோ அந்த வரிசையில திரு விஜய் சேரப்போகிறாரோ, அல்லது மாற்றத்தை எதிர்பார்த்து வரக்கூடிய அவர் பாரதிய ஜனதா கட்சி போன்ற ஒரு ஊழலற்ற தேசத்தை, தமிழகத்தின் வளர்ச்சியை, சாராய சாம்ராஜ்யத்தை ஒழித்து தன்னலமில்லாத இளைஞர்களை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு அற்புதமான கொள்கையை நாங்கள் பின்பற்றுகிறோமோ அது போன்ற ஒரு கொள்கையோடு இணைந்து கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்கப் போகிறார் என்பதை நம்ம களத்துல தான் பார்க்கணும். கடவுள் மறுப்பை பேசி இங்கு காலம் காலமாக வாக்கு சேகரிக்கிற காட்டுமிராண்டி கூட்டத்துக்கு முன்னால் பாரதிய ஜனதா கட்சி ஒற்றை தலைமையாக உண்மையாக நேர்மையோடு போராடி கொண்டிருக்கிறோம். இது போன்ற ஒரு நல்ல கட்சியோடு அவர் இணைந்தால் தேசத்தின் வளர்ச்சிக்கும் தேசத்தின் பாதுகாப்பிற்கும் தமிழகத்தின் வளர்ச்சிக்கும் இன்றியமையாததாக இருக்கும். விஜய் அவர்கள் சிந்திப்பாரான்னு பொறுத்திருந்து பார்ப்போம்.
நான் விஜயை கூட்டணி கூப்பிட்றீங்களா இல்லை பாஜகலே சேரணும்னு சொல்கிறீங்களா?
நாங்கள் பாரதிய ஜனதா கட்சியில் அவர் உறுப்பினராக சேரணும்னு சொல்லலைங்க. அவர் ஒரு கட்சியை ஆரம்பித்திருக்கிறார். அவருக்குன்னு ஒரு வாக்கு சதவீதம் நிச்சயமா ஆறு ஏழு சதவீதம் கண்டிப்பாக தொடுவார்.
அது காற்றில் கரைந்து போய்விடக்கூடிய ஒரு கற்பூரமாக இல்லாமல் மக்களுக்கு பயன் தரக்கூடிய ஒரு நல்ல பிரயோஜனமான பழமாக மாற வேண்டும். அதுதான் உணவுக்காக பயன்படும். அதனால ஒரு வெற்றிக்கனியை ஈட்டுவதற்கு அவரிடத்தில் இருக்கக்கூடிய வாக்கு சதவீதம் இன்றியமையாதது என்பதால் அவருடைய கொள்கை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிற கொள்கையில் அதிகமாக ஒத்துப்போகிறது. ஒரு சில விஷயங்கள் வித்தியாசமா இருக்கலாம், அது ஒவ்வொரு கட்சிக்கும் அப்படி இருக்கத்தான் செய்யும். அப்படி வேற்றுமையில் ஒற்றுமையாக தேசத்தினுடைய வளர்ச்சி, ஊழல் இல்லாத தமிழகம் என்பதை ஒன்றுபடுத்தி நாம் உழைப்போம் என்பது நாங்கள் எங்களுடைய நம்பிக்கை. அதற்காக விஜயை அழைக்கிறோம். எதிர்காலத்தில் பார்ப்போம், அவர் ஒன்றிணைந்து பாடுபடுகிறாரா அல்லது எதிர்த்து நின்று காணாமல் கரைந்து போகிறாரா என்பது வரலாறு தான் சொல்லும்.
இல்லை, விஜய் எந்த கட்சிக்கு சவாலாக இருப்பார்? ஆளுங்கட்சிக்கா இல்லை திராவிட கட்சிகள் ரெண்டுத்துக்கும் சவாலாக இருப்பாரா?
நிச்சயமாக ஆளுங்கட்சிக்குத்தான் எதிராக அவர் இருப்பார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா அவர் புதிதாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறார். அவர் சொல்லக்கூடிய கொள்கைகள் எதுவாக இருந்தாலும் ஆளுங்கட்சிக்கு எதிரானதாக இருக்கும். அது ஆளுங்கட்சியே இன்றைக்கு பயப்படுகிறது. அதனால தான் விஜய் அவர்கள் வந்து ஒரு கொடியை வெளியிடக்கூடிய நேரத்தில் திடீர்னு ஒரு திட்டமிட்ட ஒரு பிரச்சாரமாக அமைச்சரவை மாற்றம், திட்டமிட்ட பிரச்சாரமாக அமைச்சரவை மாற்றம் அப்படின்னு சொல்லி எல்லா தொலைக்காட்சியிலும் ஒரு ஃபிளாஷ் நியூஸ்.
அது ஒரு சில வினாடிகள் மட்டுமே தான் அது தென்படுது இல்லையா?
அதை தான் நானும் சொல்றேன். அதாவது ஒரு கவனச்சிதறல், ஒரு முக்கியமான இஷ்யூ வரும்பொழுது திடீர்னு ஒரு கவனத்தை டிஸ்ட்ராக்ட் பண்ணணும் அப்படின்றதுதான். திமுக இந்த அளவுக்கு பயப்படுவதன் மூலமா என்ன தெரிகிறது, விஜய் திமுகவிற்கு எதிராக களம் காண்பார் அப்படின்னு அவங்க புரிஞ்சு வச்சிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியும் திமுகவுக்கு எதிராக இருக்கிறது. அதனால் எதிரெதிராக இருந்து பிரிந்து வாக்குகள் சிதறிவிடாமல் ஒன்றுபட்டு திமுகவை வீழ்த்துவோம் என்பதில் ஒரு நல்ல முடிவெடுக்க வேண்டும் என்பது விஜய் புரிந்து கொள்ள வேண்டும். பார்ப்போம் காலம் என்ன பதில் சொல்லுகிறது.
ஆனால் இது இதுக்கப்புறம் சொன்ன முதல்வர் அவர்களே அமைச்சரவையில் மாற்றம் இருக்கான்னு நிருபர்கள் கேட்ட கேள்விக்கு இந்த தகவல் எனக்கே புதுசாக இருக்குன்னு தான் சொல்கிறாரு.
அதுதாங்க, இது ஒரு திட்டமிட்ட பிரச்சாரம்.
இல்லை, அவருக்கு தெரியாம தான் இந்த தகவலை கசிஞ்சிருக்குமா?
அது எவ்வளோ பெரிய முதல்வருக்கான தோல்வி, இந்த ஆட்சிக்கான தோல்வி. தமிழக முதல்வர் அவருக்கே தெரியாம தொலைக்காட்சியில எல்லா இடங்கள்லையுமே திடீர்னு ஒரு ஃபிளாஷ் நியூஸ் வருது அப்படின்னா உண்மையாகவே அவர் முதல்வராக இருக்கிறாரா அல்லது முக்காடு போட்டு தூங்கி கொண்டு இருக்கிறாரா என்பது எங்களுடைய கேள்வி.
இல்லை, காரணம் யாரு? அந்த காரணம் யாரு? கசி விட்டது யாரா இருப்பாங்க? இப்போ இவருக்கே தெரியலனா வேற யாரு?
திமுகவினர் தாங்க. அவரு தனக்கே தெரியாது என்பது பரிதாப நிலை.
திமுக தான் ஒருத்தர் இருப்பார் இல்லையா?
தனக்கே தெரியாதுன்னு அவர் சொல்றது பரிதாப நிலை. ஊடகங்கள் எல்லாம் ஒட்டுமொத்தமாக இப்படி வெளியிடுகிறது என்றால் அப்ப இப்படி வெளியிட்ட ஊடகங்கள் மீது தமிழக முதல்வர் ஏன் கண்டிக்கலை, ஏன் நடவடிக்கை எடுக்கலை, ஏன் அதை விமர்சனம் வைக்கல? அதெல்லாம் வைக்கணும்ல. பொய்யான செய்திகளை பேசுகிறது குறைந்தபட்சம் அவருடைய செய்தி தொடர்பாளர் பேசணும்.
இல்லை, அமைச்சர் அமைச்சர் பெருமக்கள் சைட்லேருந்து இதை கசிய விட்டுருக்காங்களா? இல்லை கிச்சன் கேபினெட்லேருந்து கசிய விட்டுருக்காங்களா?
முழுக்க முழுக்க திமுகவர்கள் செய்யக்கூடிய வேலை இது. இது விஜய் அவர்களுடைய வளர்ச்சிக்கு முட்டுக்கட்டை ஏற்படுத்த அவர்கள் முயற்சி செய்கிறார்கள். இப்படி செய்வதன் மூலம் விஜய் அவர்கள் இன்னும் நன்றாக வளருவார் என்பது அவர்களுக்கு தெரியல. விஜய் அவர்கள் வளர வேண்டும், நல்ல பாதையில் செல்ல வேண்டும். அந்த பாதை தேசத்தின் ஒற்றுமை உணர்வை வலுப்படுத்துகிற பாதையாக இருக்க வேண்டும் என்பது எங்களுடைய எதிர்பார்ப்பு.
ஆளுநர் மாற்றம் இருக்கா இல்லையா?
சார், ஆளுநர் மாற்றம் இருக்கா இல்லையா என்பது எனக்கு தெரியலங்க. அது தேசிய ஒரு செய்தி. மத்திய அரசும் அதே போன்று ஜனாதிபதி அவர்களும் சேர்ந்து எடுக்க வேண்டிய ஒரு மிக முக்கியமான முடிவு. அப்படிப்பட்ட முடிவை வந்து நாம் ஏதோ அரசியலுக்காக இங்கே பேசி மாற்றப்படுவார்கள் இன்ன காரணத்துக்காக அல்லது மாற்ற மாட்டார்கள்னு சொல்கிறதெல்லாம் அது அவசியமற்றது. இன்றைக்கு நம்முடைய தமிழகத்தின் ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்கள் மிகச்சிறப்பாக அவருடைய பணியை செய்து கொண்டிருக்கிறார். அரசுக்கு ஒத்துழைப்பும் தருகிறார். தவறான கோப்புகளை அனுப்பினால் அந்த கோப்புகள் சம்பந்தமாக கேள்வி எழுப்புகிறார். தமிழக மாநிலத்தை பற்றியும் ஆன்மீகத்தை பற்றியும் நிறைய நல்ல விஷயங்களை பேசுகிறார். அதனால் அவருடைய பணி வரவேற்கத்தக்கது. அவர் மாறி இன்னொருத்தர் வந்தாலும் அதைத்தான் செய்ய போறாங்க. ஆளுநருக்கான வேலையை ஆளுநர் செய்வார், அதில் எந்த மாற்றமும் இருக்காது. பாரதிய ஜனதா கட்சி இருக்கும் வரை ஆளுநர்கள் விலை போக மாட்டார்கள். அரசு தவறு செய்யுமேயானால் அந்த தப்பை சுட்டி காட்டுவார்கள்.
முருகர் மாநாடு நடத்துவதற்காக இப்போது கொடியும் ஏற்றிட்டாங்க. ஸோ இந்த விழாவை எப்படி பார்க்குறீங்க? எல் முருகன் கலந்துக்கு வரான்.
கந்தர் சஷ்டி கவசத்தை இழிவுபடுத்திய திமுக திராவிட கும்பல் இன்றைக்கு முருகப்பெருமாளுக்காக விழா எடுக்கிறது என்றால் இது அரசியல் நாடகம், நடிப்பு என்பதையெல்லாம் தாண்டி வரவேற்கிறோம்.
ஏன் தமிழ் கடவுள் முருகன் அவர்களுக்கு திமுக விழா எடுக்குதுன்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா?
அதான் வரவேற்கிறோம் தானே சொல்றேன். ஏன்னா
இல்லை, நீங்கள் வந்து கந்த சஷ்டி கவசம் போகிறீங்க, ஆனால் திமுக இது எப்படி அணுகும்? தமிழ் கடவுள் எங்கள் அப்பா தமிழை அறிஞர் அப்படிலாம் சொல்லுவாங்க.
ஏங்க, தமிழ் கடவுள், ஆங்கில கடவுள், மலையாள கடவுள், என்ன கடவுள் வேணா சொல்லிட்டுங்க. முருகப்பெருமானை இந்த நாட்டில் உள்ள எண்பது கோடி இந்துக்களுக்கு மேல் உள்ளவர்கள் கடவுளாக வணங்குகிறார்கள். அது தமிழ்நாடு மட்டும் கிடையாது, மலேசியாவிலையும் முருகப்பெருமாளுக்கு கோவில் இருக்கிறது, எல்லா இடங்கள்லையுமே இருக்கு. ஸோ அதனால இது ஒரு குறுக்கி ஒரு அரசியல் வட்டமாக பார்ப்பதை விட கடவுளை மறுப்பதும் கடவுளை நம்புவனை காட்டுமிராண்டிகள் என்று சொல்லக்கூடிய இந்த திமுக காட்டுமிராண்டி கூட்டம் அவருடைய அமைச்சரவை முருகப்பெருமாளுக்காக விழா எடுக்கிறது என்றால் வரவேற்கிறோம். ஏன்னா ஆன்மீக பூமி இது. அவர்கள் உணர்ந்திருக்கிறார்கள், இந்துக்களை புறக்கணித்து விட்டு, இந்து நம்பிக்கைகளை புறக்கணித்து விட்டு இங்கே அரசியல் செய்ய முடியாது. சனாதன தர்மத்தை பேசினால் உச்ச நீதிமன்றத்திலிருந்து உயர் நீதிமன்றம் வரைக்கும் உதயநிதிக்கு குட்டு வைக்கிறது. இந்து தர்மங்களை இழிவுபடுத்துவது இவர்களுடைய தொடர் வாடிக்கையா இருக்கு. அப்படிப்பட்ட இந்த வாடிக்கையான செயல்களை செய்து கெட்ட பேர் எடுத்துக் கொண்டிருக்கும் பொழுது, பார்த்தீர்களா முருகப்பெருமாளை நாங்கள் போற்றுகிறோம், புகழ்கிறோம், விழா எடுக்கிறோம் என்று இந்துக்களுக்கு சாதகமான ஒரு சூழலை உருவாக்குகிறார்கள். என்னதான் உருவாக்கினாலும் இவர்கள் தங்களுடைய வேடத்தை மறைத்துக் கொள்வதற்கு பச்சோந்தியாக நடித்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் உண்மையான சித்தாந்தமும் இவருடைய உண்மையான கொள்கையும் தமிழக மக்களுக்கு தெரியும். அதனால் திடீர் ஆன்மீக பக்தி என்பது வந்து தமிழக மக்கள் திமுகவை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் நடிக்கிறார்கள் என்பது அந்த கட்சிக்காரனுக்கே தெரியும். இவர்களுடைய நோக்கம் எப்படியாக இருந்தாலும் தமிழகத்தில் முருகப்பெருமானுக்காக விழா எடுப்பது என்பது இந்த ஆன்மீக பூமியில் வரவேற்கத்தக்கது. அதனால் நாங்கள் வரவேற்கிறோம்.
நடப்பு அரசியல் குறித்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி, வாழ்த்துக்கள்.